வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான கிறிஸ்பியான நல்லா மொறு மொறுன்னு கோதுமை போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்குங்க. 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. ஒரு 4 ஸ்பூன் கடல மாவு, ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருங்க. அதனால் நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 50 கிராம் கோசு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோட்டா மாவு. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குங்க. போண்டா போடுற பதத்தில் நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்தில் வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து போண்டா கலந்து வச்சுக்கிற மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக போண்டா போட்டுப்போம். திருப்பி விட்டுக்குங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துச்சு. நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.